Hi friends, welcome to Deju Harish channel. நம்ம சேனல் இன்றைக்கி ஒரு சூப்பரான நண்டு வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேன். அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு அரை கிலோ நண்டு எடுத்து அதை க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அதில் ஒன்று ஒன்றா எப்படி க்ளீன் பண்ணுறேன் நல்லாவே பாருங்கள், தெளிவாகவே இதில் காமிச்சிருக்கேன். இதில் வந்து மேலே இருக்கிற அந்த நண்டோட ஓட்டை வந்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்து முடிச்சுட்டு சைடில் இருக்கிற அந்த காலுங்களையும் கிள்ளிக்கணும். கா இப்போ பாருங்கள், ஓடு எடுக்கிறேன் நான். இந்த ஓடெல்லாம் வந்து எடுத்துகிட்டு சைடில் இருக்க காலை பாருங்கள், சின்ன சின்ன காலை தான் கிள்ளுறேன். இந்த சின்ன சின்ன காலை கிள்ளிட்டு மேலே இருக்க ஓடையும் எடுத்துடுறோம். எடுத்துகிட்டு அதோட சை பின்பக்கம் பேக் சைடும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு இது மாதிரி இருக்குது பாருங்கள், அதையும் க்ளீன் பண்ணி இவ்வளோ ஒரு எல்லோ இஷ்ஷாக இருக்குது, அதையும் நான் எடுத்துக்கிறேன். இது இது மாதிரி ஒன்று ஒன்றா இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம நல்லா தெளிவாகவே பார்த்துக்குங்க. க்ளீன் பண்ண தெரியாதவங்க கண்டிப்பாக இதை மாதிரி பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அரை கிலோ நண்டே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறோம். இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு இதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு தட்டு வச்சுருக்கேங்க நான். அந்த தட்டு ஃபுல்லாக வந்து நம்ம இந்த மசாலா என்னென்ன மசாலா தேவையோ அதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இப்போது நான் அரை கிலோ நண்டுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு தான் கொஞ்சம் நல்லா கோட்டிங் நல்லா பிடிச்சிக்கும், அதுக்காக தான் வந்து நம்ம மைதா சேர்க்குறோம். இப்போது மைதா மாவு சேர்த்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதோடு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும், நம்ம கலர் பவுடர் எதுவும் சேர்க்க வேண்டாம், அதுக்காக தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க நல்ல ஒரு டேஸ்ட்டையும் வாசனையும் நம்ம நண்டுக்கு கொடுக்கும். அதோடு இதுக்கு தேவையான உப்பும் நான் இதுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் எடுத்துக்கிறேங்க. அந்த அரை லெமன் எடுத்து நான் பிழிஞ்சிக்கிறேன். பிழிஞ்சிக்கிட்டு இதுக்கு தேவையான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மிக்ஸ் பண்ணிக்கிறேன் இந்த கலவையை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா நண்டு, அதை எடுத்து இதில் போட்டு நம்ம நல்லா கிளறி விட போகிறோம். நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நண்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நல்லா ஒன்று ஒன்றா போட்டு நல்லா கிளறிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நண்டு வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. கடல் நண்டை விட பார்த்திங்கன்னா நமக்கு நாட்டு நண்டு ரொம்ப நல்லது. அது எல்லா டைமும் கிடைக்காதுன்றதுனால இந்த கடல் நண்டை நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறோம். நண்டு வந்து நம்ம ஜுரம் அடிக்கிறப்ப, சளி பிடிச்சிருக்கப்ப சாப்பிட்டா அவ்வளோ ஒரு ஒரு மருந்தான ஒரு மருந்து மாதிரி தான் சொல்லலாம். அது வந்து ஒரு ஃபுட்டுன்னே சொல்ல முடியாது, மருந்து தான் அது நமக்கு. ஆமாம், பனிக்காலங்களில் மழைக்காலங்களில் இதை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுவாங்க. இப்போது இதை நம்ம போட்டு ஊற வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும்னு விட்டுறாங்க.
ஆஃப் அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் ஒரு சின்ன கடாய் வச்சுங்க. எப்போவுமே இந்த மாதிரி பொரி மீன் க இந்த மாதிரி நண்டு இல்லை எதுவாக பொரித்தாலும் சின்னதாக கடாய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சின்ன கடாயில் எண்ணெய் ஊற்றுறப்ப அது நிறைய மேலே வரும். நம்ம கொஞ்சம் எண்ணெயிலேயே பொரிச்சு எடுத்துடலாம். இல்லைன்னா தேவையில்லாமல் பெரிய கடாய் வச்சா நிறைய எண்ணெய் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது டபுள் ஹீட் பண்ணுற மாதிரி இருக்கும். தேவையில்லாமல் நம்ம பெரிய கடாயில் பொரிக்கிறத விட இந்த மாதிரி சின்ன கடாயை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா தாராளமாக பொரித்து எடுத்துக்கலாம். திருப்பி விட்டு பிரித்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவராவது இந்த மசாலா ஊறணும்னு பிறகு தாங்க அதை பொரிக்கணும். இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நான் எடுத்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சுட சுட சாம்பார், ரசம் இல்லை எது பிடிச்சிருக்கோ அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை சும்மாவே சாப்பிட்லாங்க. இந்த நண்டு வறுவல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.